தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படி நம்மை வழி நடத்துவாராக. நாம் ஜெபங்களை செலுத்தும் போது, நாங்கள் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பங்களை சொல்லும் போது, அல்லது ஆண்டவரே இந்த காரியத்தை என்னுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும், ஒரு பெட்டிஷனை கொடுக்கும் போது, பிரேயர் அண்ட் பெட்டிஷன், என்னென்ன காரியங்கள் நாங்கள் எனக்கு என்ன நீர் செய்ய வேண்டும் ஆண்டவரே நாங்கள் சொல்லும்போது பெட்டிஷனாக வருகிறது. மனு என்று நாங்கள் தமிழிலே சொல்லுவோம். அதுண்டா நமக்கு நன்றாய் விளங்கும். நமக்கு மேலாக இருக்கிற விடத்தில் என்னென்ன காரியத்தில் நமக்கு குறைவுண்டு, அல்லது என்னென்ன காரியங்களை நீங்க செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் திருத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் எழுதி கொடுப்பதுதான் மனு. ஆண்டவருக்கு நாங்கள் என்னென்ன காரியங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது அது பெட்டிஷனாக வருகிறது. அப்படி நாங்கள் நம்முடைய பெட்டிஷன்ஸை கொடுக்கும் போது அதை கொடுக்க கூடாது, இவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க கூடாது, ஏனென்றால் இவர்கள் அநேக காரியங்களில் தவறு இருக்கிறார்கள், நீ சொன்னபடி நடக்கவில்லை ஆண்டவரே என்று நமக்கு விரோதமாக பேசும்படியாக நமக்கு ஒரு எதிராளி உண்டு. நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஆண்டவரே எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடும் என்று நாங்கள் சொல்லும் போது இவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று சட்டத்தின்படி அல்லது காரியங்களை முன்வைத்து நமக்கு விரோதமாக பேசுவதற்கு நம்முடைய எதிராளியாக பிசாசு உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்க 10ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி, இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். அவன் இரவும் பகலும், இங்கே சொல்லப்பட்டிருக்க காரியம் ஒரு கோர்ட் ரூமை குறிக்கிறது. ஆண்டவர் நியாயாதிபதியாக வீற்றிருக்கிறார். அவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவருக்கு முன்பாக போய் அவன் எங்களுக்கு விரோதமாக என்னென்ன காரியத்தில் இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், என்னென்ன காரியத்தை இவர்கள் மீறி இருக்கிறார்கள், ஆகையால் இவர்களை கேட்டுக்கொள்கிற காரியத்தினை கொடுக்க கூடாது என்று நமக்கு விரோதமாக பேசுகிறதற்கு பிசாசு உண்டு. 2 நாட்களுக்கு முன்பாக என்னுடைய வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த காரியத்தை வைத்து ஆண்டவர் இந்த காரியத்தை என்னோடு பேசினார். என்னுடைய மகள் தன்னுடைய 11வது பர்த்டேக்கு தனக்கு ஐபோன் வாங்கி தர வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருந்தார். முதல் இரவே பேசிக் கொண்டிருந்தால் நான் போய் படு என்று சொல்லிவிட்டு அதிகாலையில் எழுந்து வந்து நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது வந்து இந்த காரியத்தை திரும்பவும் பேசினார். அவள் பேசும்போது தனக்கு ஏன் அதை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு லிஸ்ட் வைத்திருந்தார். தன்னுடைய அந்த மெனுவுக்கு, அந்த பெட்டிஷனுக்கு சார்பாக அவள் ஒரு லிஸ்ட் வைத்திருந்து என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். என்னுடைய கடைசி மகள் அவள் எத்தனையால் நம்பவில்லை, பிளாங்கெட்டுக்குள்ளாக இருந்து என்று சொன்னால் அது வாங்கி கொடுக்க கூடாது என்று சொல்லி அவள் தன்னுடைய சார்பிலே அவளுடைய லிஸ்டை கொடுத்தாள். அப்பொழுது ஆண்டவர் என்னோடு பேசினார், இப்படியாகத்தான் நீ செய்கிற ஜெபங்களுக்கு இதை கொடுக்க கூடாது என்று பிசாசு இரவும் பகலும் தன்னுடைய லிஸ்டை என்னிடத்தில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே காரியம்தான் இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஆண்டவரிடத்திலே அந்த பெட்டிஷனை செலுத்தும் போது ஆண்டவர் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தினை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதற்குரிய காரியங்களை அந்த அதற்கு சார்பாக காரியங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதை கொடுக்க கூடாது என்று சொல்லி அதற்கு எதிராக அந்த கோரிக்கைக்கு சார்பாக பேசுகிறதுக்கு நம்முடைய எதிராளியாக பிசாசு உண்டு. சகரியா 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. எப்படியாக அவன் ஒரு அக்யூசராக செயற்படுகிறான். சகரியா 3:1 சொல்கிறது, அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவனது வலது பக்கத்திலே நின்றான். ஆனால் ஆண்டவருடைய கிருபை அங்கே செயற்பட்டதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் அவருடைய அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றால் அவன் உன்னுடைய அக்கிரமத்தை உன்னிடத்திலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவன் என்று சொன்னான். தேவனுக்கு முன்பாக சில காரியங்கள் அவன் தவறு செய்தவனாக இருந்திருக்கிறான். அதை குற்றம் சாட்டும்படியாக பிசாசு அவருடைய வலது பாரிசத்திலே நிற்கிறான். இதுதான் பிரியமானவர்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. நாங்கள் ஆண்டவருக்கு முன்பாக இந்த காரியங்களை செய்யுங்கள் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது, அதற்கு சார்பாக வேதத்தில் இருக்கிற உதாரணங்களை நாங்கள் காட்டும் போது, ஆண்டவரே இவர்களுக்கு இந்த காரியத்தை செய்து எனக்கு இந்த காரியத்தை செய்ய வேண்டும், அல்ல சபையில் இருக்கிற ஒரு என்னுடைய சகோதரனுக்கு இந்த காரியத்தை செய்து எனக்கும் செய்ய வேண்டும், அப்படியாக எங்களுடைய சார்பிலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஏன் கொடுக்க கூடாது என்று பேசுவதற்கு நம்முடைய எதிராளியாக பிசாசு அவன் இரவும் பகலும் இதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் பவுல் அப்போஸ்தலன் எழுதும் போது தீத்துக்கு இப்படியாக எழுதுகிறார். தீத்து 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்கதாக. அங்க உபதேசத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லா விஷயத்துக்கும் பொருத்தமாக இருக்கு. எதிரியானவன் நம்மை குறித்து ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கத்தக்கதாக, அவன் வெட்கப்படத்தக்கதாக நீ நல் நடக்கை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய பெட்டிஷன்ஸ் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவர் அதை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய காரியங்கள் ஆண்டவருக்கு முன்பாக செம்மையாக இருக்க வேண்டும். மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் அந்த மாதிரி ஜெபத்தை சொல்லும் போது, அந்த டெம்ப்ளேட்டை நமக்கு கொடுக்கும் போது இப்படியாக சொல்கிறார். எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு 12ஆம் வசனம் மத்தேயு 6:12 இப்படியாக சொல்கிறது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். நாங்கள் மற்றவருடைய பாவங்களை, அவர்கள் எங்களுக்கு செய்த தப்பிதங்களை நாங்கள் மன்னித்திருக்க வேண்டும். அதே சமயத்திலே நாங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக, அவருடைய கட்டளைகளுக்கு விரோதமாக செய்யப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு மன்னித்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்திலே தான் நாங்கள் கொடுக்கிற பெட்டிஷன்ஸுக்கு, நாங்கள் செய்கிற ஜெபங்களுக்கு ஆண்டவரால் பதில் கொடுக்க முடியும். இந்த காரியத்தில் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இந்த சம்பவத்தை வைத்து என்னோடு பேசினார். அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் அது நடக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. நாம் நம்முடைய சார்பிலே ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்முடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் நம்முடைய பிரேயர்ஸ் அண்ட் பெட்டிஷன்ஸ் நாங்கள் செய்யும் போது, அது நம்முடைய சார்பிலே நாங்கள் பேசும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார். அப்படியாக நாங்கள் பேசும்போது ஏன் நமக்கு அதை கொடுக்க கூடாது, ஏன் இவர்கள் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, என்னென்ன காரியங்கள் அதுக்கு விரோதமாக இருக்கிறது என்று அந்த காரியங்களை ஆண்டவருடைய ஜட்ஜுக்கு முன்பாக, அந்த நீதி உள்ள நியாயபதிக்கு முன்பாக, ஆண்டவர் அந்த நீதிபதியாக இருக்கிற ஆண்டவருக்கு முன்பாக சொல்வதற்கு பிசாசு நமக்கு விரோதமாக எப்பொழுதுமே செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் பவுலப்போஸ்தலர் தீத்துக்கு எழுதினது போல, அவன் நம்மை குறித்து ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லாமல் அவன் வெட்கப்படத்தக்கதாக, நம்மை குறித்து ஒன்றும் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை அவனுக்கு, அப்படியாக நாங்கள் வாழ வேண்டும் என்று அங்கே தீத்துவுக்கு பவுலப்போஸ்தலர் எழுதுகிறார். அதே போல நாங்கள் இருந்தோம் என்று சொன்னார், நம்முடைய பெட்டிஷனுக்கு பதில் வருவதற்கு எந்த தடையும் இருக்காது. எங்களுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பதற்கு எந்த தடையும் இருக்காது. நம்முடைய பெட்டிஷனை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் அவருக்கு இருக்காது. அப்படியாக வாழ கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.